பொதுவாகவே ஒரு சினிமா பத்திரிகையாளராக ரெண்டு விஷயத்தை வந்து ஒரு முறைக்கு பத்து முறை கிராஸ் செக் பண்ணி எழுதணும், இல்லை கிராஸ் செக் பண்ணி சொல்லணும் அப்படின்றது வந்து காலகாலமாக இருக்கிற ஒரு விஷயம். அது பிரிண்ட் மீடியா வந்து நவீனமாக ஆகிறதுக்கு முன்னாடி அந்த அச்சுலாம் வச்சு கோப்பாங்க இல்லைங்களா, அந்த காலகட்டத்திலேருந்து எனக்கு மூத்த ரிப்போர்ட்டர்லாம் சொல்லியிருக்காங்க வந்து, தம்பி ரெண்டு விஷயம் நீங்கள் வந்து ஒரு செய்தியாக்கும் பொழுது அந்த செய்தியாக சொல்லும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, ஒரு நடிகர் நடிகை சம்பந்தப்பட்ட காதல் திருமணம் இல்லைன்னா அவர்களுடைய விவாகரத்து, இது ரெண்டுமே வந்து ஒரு கிரிட்டிக்கலானது, கோபத்தை உண்டாக்கக்கூடியது, எதிர்வினை ஆற்றக்கூடியது அப்படின்னு. இது ரொம்ப நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாங்கன்னு கூட சில பேர் கேட்பாங்க வந்து, நாட்டுக்கு முக்கியமானதும் முக்கியம் இல்லையோ, அதை தாண்டி ஒரு ஊடகத்திற்கு ஒரு பரபரப்பான செய்தி, அதையும் மீறி இப்போ இந்த ரெண்டு பேர் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க, அப்போ விவாகரத்து பண்ணுறாங்க இல்லைங்களா, இவர்கள் யார் வந்து பல லட்சம் பல கோடி பேர் பார்த்து திரையில் பார்த்து தங்களுடைய ஆதர்ச நாயகனாக ஆதர்ச நாயகியாக அவர்கள் சொல்கிற கருத்தை வந்து அப்படியே உள்வாங்கிட்டு அதை பின்பற்றக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு முக்கியமானவர்கள். இவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய ஒரு நபர்கள் வந்து இப்படி இந்த சமூகத்திற்கு இந்த விஷயத்திற்கு ஒரு மாறாக இருக்கிறார்களே அப்படின்றத வந்து ஒரு பத்திரிகையாளர்களாக ஒரு பத்திரிகையில் சுட்டி காட்டுவது தவறு ஒன்றும் கிடையாது. அதை தாண்டி இதுக்கு சர்க்குலேஷனுக்கு அப்போ பிரிண்ட் மீடியாவில் இப்போ இந்த வியூஸ்ன்னு எடுத்துக்கலாம், அப்போ சர்க்குலேஷனுக்கு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த செய்தியை முந்தி கொடுப்பது யாருன்றாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இதுக்கு பல சம்பவங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து பல நிகழ்ச்சிகள் பல சம்பவங்கள்லாம் இருக்குது. என்ன ஒரு மூத்த சினிமா ரிப்போர்ட்டர் ஒரு தடவை சொன்னது வந்து என்னென்னா, விஜயகுமார் ஒரு பெரிய பீக்கில் இருக்கார், நடிகர் விஜயகுமார். மஞ்சுளா வந்து எம்ஜிஆர் கூட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க வந்து, அது எம்ஜிஆருடைய கதாநாயகி. ஒரு கட்டத்தில் வந்து விஜயகுமாரும் மஞ்சுளாவும் திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்றது செய்தியாக கூட போடல, ஒரு மாதிரி கிசு கிசு பாணியில் அவர் எழுதியிருக்காரு வந்து. எழுதினோடனே அந்த நிருபரை கட்டி தூக்கின்னு போயிட்டாங்களா வந்து. தூக்கி போயிட்டு எப்படி நீங்கள் என்ன ஏது ஆச்சா போச்சான்னு சொல்லி அவர் வந்து அதில் உறுதியாக இருந்தாராம். எனக்கு கிடைச்ச சோர்ஸ் வந்து உண்மையான சோர்ஸ், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அதுதான் நடக்க போகுது. நீங்கள் யார் சொன்னதுன்றத வந்து நான் சொல்லவே மாட்டேன், சோர்ஸ் சொல்லக்கூடாது, நீங்கள் என்ன வேணாலும் என் மேலே நடவடிக்கை எடுத்து என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்ற அளவுக்கு அவர் உறுதியாக இருந்தார். அப்புறம் அவரை அவர் தூக்கி போனதில் பின்னணியில் வந்து எம்ஜிஆர் இருந்தார், அப்புறம் அவர் இருந்தார், இவர் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர் சொன்ன விஷயம் வந்து உண்மைன்னு தெரிஞ்ச பிறகு என்ன ஆகிப்போச்சு, அந்த கோபத்துடைய வெளிப்பாடை தான் அவரை கொண்டு போனாங்க. அப்புறம் அவரை விட்டுட்டாங்க, அது உண்மையாக ஆயிடுச்சு. வந்து சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து சினிமா பத்திரிகையாளராக இருந்தபோது நடன இயக்குனர் ராஜசுந்தரத்துக்கும் சிம்ரனுக்கும் ஒரு லவ் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருந்தது. கிசு கிசுவாகவும் ஓடிக்கிட்டு இருந்தது, செய்தியாக வந்தது. ரெண்டு பேரும் யாரும் மறுப்பே சொல்லலை. அப்புறம் I love you டான்னு ஒரு படம் கூட அவங்க நடித்தாங்க வந்து, நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த படத்துக்கு வந்து இன்விடேஷனோடு சேர்ந்து ஒரு சின்ன பேட்டு, ஒரு அப்புறம் ஸ்டெம்ப்பு, பாலு இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க வந்து. அவ்வளோ அளவுக்கு அந்த படத்துக்கு ஒரு பெரிய செலவெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது காரணம் என்னென்னா, இந்த ஐபி இந்த கிசு கிசு இருக்கு இல்லைங்களா, இதை வைத்தே இந்த படத்தை வந்து ஒரு பூஜையில் ஒரு பெரிய தொகைக்கு வித்துடலாம், இந்த படம் பெரிய அளவில் ஓடிடும் அப்படின்னு ஒரு கணக்குனால பயங்கரமாக செலவெல்லாம் பண்ணாங்க. அந்த பூஜைக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பெல்லாம் கிடைச்சிது. அந்த படத்திற்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பெரிய அளவுக்கு விற்றுதுங்க அது. ஆனால் அந்த படம் சரியாக ஓடலை. அப்புறம் அவங்க மறுத்தாங்க, அப்புறமா இது பண்ணாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணி கூட ரேஞ்சில் போனாங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் அந்த லவ் உடஞ்சி போச்சு. அது இது பேச வேண்டியது காரணம் என்னென்னா, சில மீடியாக்காரர்கள் மீது ராஜசுந்தரத்துடைய தந்தை சுந்தர மாஸ்டர் வந்து கோவப்பட்டார். என் மேலே கூட ஃபோன் பண்ணிலாம் கோவப்பட்டார் வந்து. அது ஒரு நான் டேரிங்காக வந்து செய்தியாக கூட எழுதலை, வெறும் கிசு கிசாக தான் எழுதுனேன். இதுக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, திரும்பவும் சொல்கிறது தான் வந்து, நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு முக்கியமான நபர்கள், அதிலையும் இன்றைக்கி திரைத்துறை, அது சினிமா வந்து எவ்வளோ ஒரு வேல்யூபிளான ஒரு இடத்துல இருக்குது. அங்கே இருக்கும்போது நீங்கள் மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக இருக்கணுமே கண்டி, நான் வந்து நினச்ச போது திருமணம் பண்ணிக்கிறேன், நினச்ச போது விவாகரத்து பண்ணுறேன் அப்படின்னு வந்து அது வந்து என்னென்னா, நீங்கள் பார்க்குற உங்களை பா உங்களை பார்த்து பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிற அந்த ஃபேன்ஸுக்கு வந்து சரி விவாகரத்தும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஜஸ்ட்டு டீ சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயம் போல இருக்குன்னு கடந்து அதை அதை அவனம் பண்ண ஆரம்பிச்சிடுவான் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அந்த ஆதங்கம் தான். இப்போ நேரடியாக வந்துடும், இதோ jayam ravi அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு, நான் ஆர்த்தியுடன் திருமண வாழ்வை திருமண பந்தத்தை முறித்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு சில காரணம்லாம் சொல்லியிருந்தார். வந்து இது என் தனிப்பட்ட வாழ்க்கை, இது என்னுடன் சார்ந்தவர்களுக்கான ஒரு பிரச்சனையாக இருக்குது, இதை நானும் அவங்களுமே பேசிக்கிட்டோம், இதில் யாரும் குறுக்கிட வேணாம், யாரும் தலையிட வேணாம்னு ஒரு ஒரு மாதிரி ஒரு இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் ஒரு அறிக்கையை விட்டுட்டார். இதெல்லாம் சார்ந்து இந்த jayam ravi aarthi விவாகரத்து எனக்கு முன்கூட்டியே தெரியும். அது எதுவும் பேச வேணாம். என்ன காரணம்னா வந்து அது அஃபிஷியலாக வரல, காதங்காதும் வச்ச மாதிரியான ஒரு விஷயம். அவங்க வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு மனமுறிவு. சரி, அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம், அது பர்சனலான ஒரு விஷயம், அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், ரைட், ஓகே. ஒரு உறுதி செய்யப்படாத அந்த தகவலை நம்ம பேச விருப்பம் இல்லைன்னு சில சேனல்கள்லாம் கேட்டபோது கூட நான் வேணாங்கன்ட்டேன். வேணாங்க, இது வேணாங்க, ஒரு குடும்பம். ஏன்னா இன்றைக்கி சண்டை போட்டுப்பாங்க, எல்லா குடும்பத்துலேயும் இருக்குதுங்க. வந்து கணவன் மனைவிக்குள்ளான சண்டை சண்டை வந்து சாதாரண நிலையில் பிளாட்ஃபார்மில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள தொடங்கி மாட மாளிகை கோட கோபுரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இருக்குது. இந்த நேரத்துக்கு அடிச்சுவாங்க, அடுத்த நேரத்தில் வந்து சேர்ந்துப்பாங்க. இதுதான் அப்படி தான் நாமளும் வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். ஒரு jayam ravi ஒரு அற்புதமான நடிகர், ஒரு நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்தவர், ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்த வந்து பிடிக்க வந்தார். ஒரு சினிமா பின்னணியில் எடிட்டர் மோகன் அவருடைய தந்தையாக இருந்தாலும், மோகன் ராஜா அவங்க அண்ணனாக இருந்தாலும், இந்த சினிமா வாய்ப்பு அவருக்கு ஒன்றும் சீக்கிரம் கிடைச்சல. அவரும் அந்த சினிமாவில் வந்து பல படங்களில் வந்து உடலை வருத்தி பண்ணியிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பூலோகம்னு ஒரு படம், இதெல்லாம் தாண்டி பேராண்மை பேராண்மை மறைந்த எஸ்பி ஜனநாதன் அவரோட வந்து ஒரு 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 ரெண்டு நாள் அவுட்டோர் ஷூட் போயிருந்தேன். அந்த காட்டில் நிச்சயமாகவே நம்மளாலாம் இருக்கவே முடியாது வந்து. ஏன்னா கையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டரு ஆறு லிட்டரு மண்ணெண்ணெய் கேனை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அட்டைப்பூச்சி வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒட்டிக்கும். அந்த அட்டைப்பூச்சி எடுத்துட்டு தடவ உடம்பெல்லாம் தடவ ஆரம்பிச்சுன்னா அதையும் மீறி வந்து அந்த அட்டைப்பூச்சி வந்து தெரியாமல் வந்து காலெல்லாம் புத்துக்கும். அதில் ஒரு நாலஞ்சு கதாநாயகி இருந்தான்னு அதெல்லாம் படாத பாடுபட்டு ஒரு கட்டத்தில் அவர் எஸ்பி ஜன்னாதக்கிட்டே, ஏங்க என்ன என்ன இந்த இவ்வளோ சிரமப்பட்டு தான் இந்த படத்தை எடுக்கணுமானோடனே நீங்கள் படத்தை அவுட்டை பாருங்கள் அப்படின்னு அந்த நேரத்தில் கூட jayam ravi முகம் சுளிக்காமல் நடித்து கொடுத்தாரு. சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து ஒரு பானின் சில்வர் ஸ்பூனாக இருந்து போதையா நமக்கு என்ன இது ஒரு க்ரீன் மேட்டில் வச்சு என்ன எடுத்து போங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதை தாண்டி இந்த சினிமாவில் இவ்வளோ உழைப்பை கொடுத்தால்தான் இந்த இடத்துக்கு வர முடியும் அவர் தெரிஞ்சு வச்சுக்கிறார். அவருடைய பின்னணியில் வந்து அவருடைய தந்தையும் அவருடைய அண்ணனும் இருக்காங்க வந்து. ஏன்னா அவருடைய தந்தை அடிக்கடி சொல்லுவார் வந்து, ரவியை வந்து நான் பாம்பேயில் கொண்டு போய் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்த்து விட்டேன். அது காரணம் என்னென்னா, அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் தனியாகவே அவர் கொண்டு போய் ஒரு சமையல்காரரோட ஒரு வீடு எடுத்து நான் தங்க வச்சுட்டேன். என்ன காரணம்னா, பல மாநிலங்களிலிருந்து பல மொழி பேசக்கூடிய மொத்த மாணவர்கள்லாம் வருவாங்க, மாணவிகள்லாம் வருவாங்க. அவங்க கூட வந்து பழகிறப்போ இந்த உலகத்தினுடைய தன்மை ஒரு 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 புது விதமான ஒரு இது கிடைக்கும் இல்லைங்களா? நிறைய பேர் நீங்கள் வந்து ஒரு பெங்கால்லேருந்து பீகார்லேருந்து எங்கெங்கேருந்து வர அந்த மாணவர்கள்கிட்ட பழகும்போது அந்த கல்ச்சர் வந்து மொத்தமாக மாறும் உங்களுக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஒரு நபருக்கு வந்து ஒரு கூச்சத்தன்மையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த நபர் அப்படியே போய் வெளியூரில் படிக்க ஆரம்பிச்சு திரும்ப வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்து நிற்பாங்க. அது மாதிரி தான் நான் ரவியை பார்த்தேன். அந்த இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு திரும்ப இங்கே வந்த பிறகு வேறு விதமான ரவியாக இருந்தாப்புலன்னு அவருடைய முதல் படம்லாம் ஜெயம் தெரியும் வந்து. அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் மோகன் ராஜா தான். ஒரு கட்டத்தில் வந்து அவரை வந்து ரீமேக் டைரக்டரும் இவரை வந்து ரீமேக் நடிகருன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி நம்ம சொல்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே போடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து நிமிர்ந்து நில். அந்த படம் ஏன் ஓடலன்னு தெரியல, பிரமாதமான படம். jayam ravi பிரமாதமாக நடிச்சிருப்பார். அப்புறம் ஆர்த்தியுடன் அவங்களுக்கு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்திலேயே வந்து இவங்க பெற்றோர்களுக்கு ரவி குடும்பத்துக்கெல்லாம் பெரிய விருப்பமெல்லாம் இல்லை. ஆர்த்தியோட குடும்பமும் சாதாரண குடும்பமே கிடையாது, நிறைய பேருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு சினிமா ஃபேமிலி. கல்பனா ஹவுஸ் சென்னையினுடைய மிக அடையாளம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் அந்த கல்பனா ஹவுஸில் நடக்காத படப்பிடிப்பே கிடையாதுங்க. சாந்தோம் பீச்சில் மிகப்பெரிய ஒரு, அது வீடு கிடையாது, அது அது ஒரு பெரிய மாளிகை. ஜெயம் ரவியுடைய மாமியார் சுஜாதா விஜயகுமார், விஜயகுமார் இருக்கார் இல்லையா, அவருடைய அம்மா தான் கல்பனா. கல்பனா வந்து மைசூர் மகாராஜா வந்து அந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்தது தான் அந்த கல்பனா ஹவுஸ். அவருடைய இடம் தான், மைசூர் மகாராஜாவுடைய இடம் தான். அது ஒரு பெரிய யானை தலை வச்சு நீங்கள் எயிட்டிஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். இப்போ கூட சமீபத்தில் அவங்க சுஜாதா அவர்களை வந்து தன்னோட இப்போ அதான் இப்போ எக்ஸ் மாப்பிள்ள அவர் jayam ravi வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போயிருந்தப்போ, ஆஃபீஸ் போயிருந்தப்போ சொல்லியிருந்தாங்க, இவரெல்லாம் வருவார், வந்து அந்த கல்பனா ஹவுஸ்க்கு வருவாங்க, இவங்கெல்லாம் ஷூட்டிங்லாம் நடக்கும். அந்த நேரத்தில் சிவாஜியிலிருந்து ரஜினி, கமல் எல்லாம் அத்தனை பேரும் எங்கள் வீட்டு கிச்சனுக்கே வந்து சாப்பிடுவாங்க.
அப்படின்ற அளவுக்கு அந்த அந்த பரபரப்பான ஒரு வீடு, சினிமா ஃபேமிலி. ஆர்த்தியம் வந்து அந்த சினிமா பின்னணியில் வளர்ந்ததுனால சினிமா என்னன்னு தெரியும். இதையெல்லாம் தாண்டி ரெண்டு குழந்தைங்க, அற்புதமான குழந்தைகள். இவங்களுக்கு என்னன்னா, இந்த கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த விஷயம் வந்து அப்படியே கசிய ஆரம்பிச்சு, ஆள் ஆளுக்கு அங்கங்கே யூடியூப் சேனல்களை பேச ஆரம்பிச்சு, பத்திரிகைகள் செய்தியாக இருந்தப்போ கூட நம்முடைய ஆதங்கம் என்னன்னா, எப்போ இவங்களுக்கு வந்து ஒரு மனம், ஏதோ ஒரு மனக்கசப்பு, ஒரு சின்ன சண்டை, ஒரு பிரச்சனை, இதெல்லாம் முடிவுக்கு வந்து ஒரு ஆதர்ச தம்பதிகளாக ஒரு நல்லா இருக்கணும். அதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு குழந்தைகள், ஒரு பையன் கூட அவங்க பாட்டி கூட சுஜாதா விஜயகுமார் கூட சொல்லியிருந்தாங்க, என் பேரனையும் வந்து நான் நடிகனாக்க போகிறேன், அவனை பார்த்தீங்கன்னா நியூயார்க் ஃபிலிம் சிட்டியில் போய் இன்ஸ்டியூட்டில், நியூயார்க் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நான் படிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு ஒரு ஒரு மகிழ்ச்சியோடு சொல்லிட்டு இருந்தாங்க. ரைட், ஓகே அப்படின்ற அளவுக்கு அவர் கூட வந்து டிக் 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 படத்தில் ஒரு குட்டி பையனாக நடிச்சிருந்தாப்புல. ஜெயம் ரவிக்கே பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. தனி ஒருவனுக்கு பிறகு கோமாளி ஒரு ஒரு வெற்றியாக இருந்தால் கூட தனி ஒருவன் மாதிரியான ஒரு வெற்றி கொடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு தோல்வி படமாக இருந்துக்கிட்டே வந்தது வந்து. இந்த நேரத்தில் இந்த மனமுறிவு தேவையா அப்படின்னு அந்த நேரத்தில் அப்போ பேசப்பட்டது. நான் கூட நிறைய பேசலை. இப்போ அஃபிஷியலாக அறிவிச்சாச்சு, எங்கள் தனிப்பட்ட விவகாரம், இதில் யாரும் ஒன்றும் தலையிட வேணாம், யாரும் அதை கருத்து சொல்ல வேணாம், ரைட்டு உங்களுக்கு ஓகே, அதெல்லாம் கூட முடிஞ்சாச்சு, ரெண்டு குழந்தைங்களுக்காக பாருங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஓகே, எங்களுக்கு ஏதோ ஆகி போச்சுங்க, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்னென்னா, இந்த சமயத்தில் ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசியிருந்தார் வந்து, எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் ரொம்ப ஆதங்கத்தில் தான் பேசியிருந்தார். என்னென்னா, இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏன் ஏன் உடனே விவாகரத்து பண்ணுறீங்க, உங்களுக்கு இது தேவைதானா அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு பேசியிருந்தார். நீங்கள் உதாரணத்துக்கு சிம்பு எடுத்துக்கோங்க அப்படின்னு சிம்பு எடுத்துன்னு வந்து அந்த கதையில் சேர்த்தார். என்னடா சிம்பு எடுத்துங்கன்னா, சிம்பு பாருங்கள் இது வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு அதை விட்டுட்டார் வந்து. ஆனால் சிம்பு வந்து நிறைய பேரால் காதலிச்சு ஏமாற்றப்பட்டவர். அவர் யாரையும் ஏமாற்றினது இல்லை. அது மாதிரி இருந்துட்டு போங்களேன், நீங்கள் ஏன் உங்களுக்கு ஒரு கல்யாணம், உங்களுக்கு ஏன் வந்து ஒரு இது மனைவி, அதுக்கப்புறம் ஏன் குழந்தை அப்படின்னு வெளு வெளுன்னு வெளுத்திருந்தாருங்க. ஒருத்தர் நியாயம் தான், சிம்புவை கேட்டாலும் ரொம்ப ரசிச்சிருப்பாரு. இதெல்லாம் மீறி நல்ல காலம் இந்த விவாகரத்து விஷயத்துக்குள் ஒரு குறிப்பிட்ட நடிகரை வந்து எதை யார் கொண்டு வந்தாலும் வந்து வந்து சேர்த்துருவாங்க அவரை, இவர் தான் காரணம், இவர் தான் காரணம்னு. கோலிவுட்டில் எங்கே விவாகரத்து நடந்தாலும் அவரை கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. இதில் அந்த மாதிரியான எந்த சேர்மானமும் கிடையவே கிடையாது. எங்கள் தனிப்பட்ட விஷயம்தான். அவர்கள் உள்ளுக்குள்ளே ஆயிரம் என்ன பிரச்சனைகள் இருக்குதோ ரைட்டு. இனியாவது இது மாதிரியான ஒரு செலிபிரிட்டிகள், சினிமா பிரபலங்கள் இந்த விவாகரத்து, இந்த மனமுறிவுக்குள் போகாதீங்க. உங்களை பல பேர் பார்த்துருக்காங்க. இது உங்களுடைய குடும்ப நலம் தாண்டி உங்களை ரசிகர்களாக பின்பற்றக்கூடியவர்களும் இதை ஏதோ ஒரு சாதாரண விஷயம்னு எதிர்காலத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.